ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பெறை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் 16வது சோதிட கருத்தரங்கம். நாள், அதாவது 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 11ஆம் பாவகம் சொல்லலாம். 11 கூடிய வந்து இப்போ விட்டுக்கலாம் 11ஆம் பாவகம். அப்போ 11ஆம் பாவகம்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடங்கிறது உல்லாசம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் பாவகம். சந்தோஷம் சொல்லலாம், உல்லாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் பாவகம். ஓகே ஓகே ஓகே. 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் பாவங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து உல்லாசம் சந்தோஷம் பிரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் பாவகம். அப்போ அந்த 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு தத்துவத்துக்கு கணக்கெடுத்தா மேசமாக வைக்கலாம். மேசத்துக்கு அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட சாதகம் லக்கணமோ ராசியோ அதையும் கணக்கெடுக்கலாம். காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் அப்படி சொல்லக்கூடியது கும்பமாக வரும். மேச லக்கணம் காலபுருஷனுக்கு 1ஆம் இடம், 1ஆம் இடத்துக்கு 11ஆம் இடங்கிறது கும்பமாக வரும். கும்ப வீட்டு அதிபதி சனி பகவானா வர்றாரு. அப்ப கும்ப வீட்டு அதிபதி சனி பகவானா வர்றாரு. மேச லக்கணத்துக்கு வந்து 11ஆம் இடம். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து லாபத்தை கொடுக்கறது. அப்ப லாபம்னா என்ன சொல்றதுங்க? பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கரு, நமக்கு நம்மளுடைய அதாவது என்ன சொல்றது சந்தோஷம் சொல்லலாம். சந்தோஷம் கொடுக்கறது 11ஆம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கரு, நம்மகிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, நம்மகிட்ட எவ்வளோ டெபாசிட் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதும் 11ஆம் இடத்தை குறிப்பிடும் அப்படி சொல்லலாம். அப்ப மேச லக்கணத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடியது இப்போ கும்பமா வருது. கும்ப வீடுன்னு சொல்லக்கூடியது கும்ப வீட்டு அதிபதி வந்து சனி பகவானா இருக்காரு. சனி பகவான். அப்ப அந்த சனி பகவானோட 3 நட்சத்திரத்துல எந்த அதிபதி இருக்கிறாங்களோ அந்த அதிபதியை வழிபாடு வச்சாலே நமக்கு பண வரவு, வருமானம், சந்தோஷம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்ப அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது கும்பம். அப்ப அந்த வீடுன்னு சொல்லக்கூடியது கும்பம் 11ஆம் இடம், மகரம் வந்து 10ஆம் இடமா வரும். அப்ப மேச லக்கணத்துக்கு மேச ராசிக்கு 11ஆம் இடமா வரக்கூடியது, அதாவது 11ஆம் இடம் வருது கும்பமா வரும். 10ஆம் இடம்னா தொழில் சம்பந்தப்படுது, அது வந்து 10ஆம் இடமா வந்து மகரமா வரும். அப்ப அந்த 11ஆம் இடம்னு சொல்லக்கூடாது. அப்ப லாபஸ்தானம் அப்படி சொல்லக்கூடாது ஒரு மனிதனோட. அப்ப அந்த 11ஆம் இடத்தை பார்க்கும் போதே அந்த மனிதனுக்கு வந்து பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, அவர்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு அந்த 11ஆம் இடத்தை கிரகத்தை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம். அந்த கிரகத்தோட 11ஆம் இட கிரகம், அதாவது சனி பகவானோட 3 நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்தாலுமே அவர் எப்படி இருக்காரு, சந்தோஷம் பிரியமா இருக்காரா, எப்படி என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். சரி, அப்ப அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடாது சனி பகவானோட வீடு. அப்ப காலபுருஷனுக்கு 10ஆம் இடங்கிறது வந்து அப்ப மகரமா வருது, அது சனி பகவான். காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் வருது, அது வந்து கும்பமா வரும், அது சனி பகவானா இருக்கு. அப்ப அந்த சனி பகவானா என்ன சொல்லுதுங்க, இப்ப நம்ம தமிழ்நாடு கூட கிடுங்க, தமிழ்நாடு விடுங்க, எல்லா ஸ்டேட்லயும் சரி, அப்ப அந்த காலபுருஷன் கணக்கு தான் வரும். அப்ப அந்த 11ஆம் இடங்கிறது மேற்கு பார்த்த வீடு. இப்ப தனுசு கிழக்கு, அப்ப மகரம் தெற்கு, அப்படி மேற்கு. அப்ப மேற்கு பார்த்த வீடா வருது. மேற்கு பார்த்த கருப்பணன், காவல் தெய்வம் கருப்பணன். சனிக்கு அதிதேவதை யாருங்க? காவல் தெய்வம் கருப்பண்ணன். அப்ப அந்த கருப்பண்ணை வந்து வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, நல்ல வருமானம், நல்ல அமைப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வந்து குறிப்பிடா சொல்லப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு 3 கருப்பண்ணை இருக்காரு. உயரமானதை, அதாவது வந்து ஒரு 18 படி கருப்பு, இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா கரூர்ல வந்து வெங்கமேடுன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் வந்து வெங்கமேடுல இருந்து கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸு, சேர் ஆட்டோ எல்லாமே வந்து அந்த வெங்கமேடு புளியாமர ஷாப்புக்கு போகுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர், அதாவது மேற்கு பார்த்த கருப்பனை 30 அடி உயரத்தில் இருக்கார். அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கே நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதகம் சொல்றவங்க மகர லக்கணமோ கும்ப லக்கணமோ வந்தாலே அந்த மேற்கு பார்த்த கருப்பணசாமி நீங்கள் வந்து வழிபாடு வைங்க. கல்யாணம் முடியல, கல்யாணம் சம்மந்தப்பட்டதா, குழந்தை வரம், எந்த எதை கேட்டாலும் அங்கே வந்து நல்ல முறையில் நல்லா குழந்தை பாக்கியம் கேட்டு வந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆண் வாரிசு கேட்டு வந்தாலும் ஆண் வாரிசு கேட்டிருக்கு, அப்படிங்கிற கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தான் வந்து ஓடிட்டு இருக்கு. அப்போ அது 11ஆம் இடத்துக்கு அப்போ மேற்கு பார்த்த கருப்பணசாமி வழிபாடு வச்சா பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டது, உல்லாசம், சந்தோஷம், இப்படி எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. சரி, அப்ப ரிஷு லக்கணம், ரிஷு லக்கணத்துக்கு 11ஆம் இடம் வருது, மீனமா வரும். அப்ப மீனம்னு சொல்லக்கூடியது குரு வீடு. அப்ப எப்படின்னா ரிஷு லக்கணத்துக்கு மேசம், அதாவது மீனம், அது 11ஆம் இடம் வரும் குரு வீடு. குருன்னா ஆசிரியர் சம்மந்தப்படுது, குருமார்கள், சித்தர்மார்கள். அப்ப அந்த மாதிரி அவங்கள வழிபாடு வச்சுட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து பணம் வரும், பணம் சம்மந்தப்படுது, வருமானம், சந்தோஷம் பிரியம், வருமானம் சம்மந்தப்படுது, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே நேரத்துக்கு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு வந்து அப்ப மிதுன லக்கணத்துக்கு மேசமா வருது. மேசம் அப்படின்னா குன்று உள்ள வரலாம்னா குன்று உள்ள வரம்லா குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப மேச லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு மேச லக்கணம் 11ஆம் இடம் வரும்போது முருகனுக்கு வழிபாடு வச்சுக்கலாம். முருகன் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி ஒரு வழிபாடு வச்சுட்டு அப்ப அந்த முருகனுக்கு வச்சுக்கலாம். அப்ப செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு வழிபாடு வச்சுட்டு வந்தாலே அவருக்கு வருமானம் சம்பந்தப்பட்டது எல்லாமே நல்லா கிடைக்கும். ஆனா மிதுன லக்கணத்துக்கு வந்து 6 கூடியும் செவ்வாய் வருது விருச்சிகம். அப்ப 11 கூடியும் செவ்வாய் வருது, பிரச்சனையும் வரும், மன வருத்தம் வரும், பிரச்சனை சிக்கல் வரும், உல்லாசம் சந்தோஷம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. முருகன் வந்து எதையுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து தான் நல்லது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடக லக்கணத்துக்கு 11ஆம் இடம், கடக லக்கண அதிபதி சந்திரன் வந்து 11ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறாரு. கடக லக்கண அதிபதி அப்ப 11ஆம் இடத்துல ரிஷபத்துல வந்து உச்சம் பெறாரு. அப்ப உச்சம் பெறும் போது கடக லக்கணத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடாது. அப்ப சுக்கிர பகவானா இருக்கு. அப்ப எங்களை பொறுத்து, எங்க ஏரியா பொறுத்து, கரூர் பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதர். அப்ப ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போக சொல்லுவோம். அரங்கன், அதாவது சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை வழிபாடு வச்சுக்க சொல்லுவோம். பூமாதேவி ஸ்ரீதேவி சுக்கிர பகவானை வழிபாடு வச்சுக்க சொல்லுவோம். அப்ப காரு, வண்டி, வாகனம் சம்பந்தப்படுறதுல, வீடு கட்டுறது, வீடு சம்பந்தப்படுறது எதா இருந்தாலும் சரி, கடக லக்கணமாக இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, 11ஆம் இடம் என்ன சொல்லுது?
அப்ப சுக்கிரனா வர்றாரு. அப்ப ரிஷபமா வரும்போது இப்ப ஸ்ரீரங்க ரங்கநாதரை பிடிங்க, சயன குளத்துல பெருமாள் மகாலட்சுமி பிடிங்க, உல்லாசம் சந்தோஷம், பணம் வரவு பணம் வரது சம்பந்தப்பட்டது எல்லாமே வரும் அப்படின்ட்டு நான் சொல்லுவோம். அதே மாதிரி போயிட்டு வந்து 6 மாசம் 2 மாசத்துல வந்து அவங்க எங்களுக்கு சொல்லுவாங்க, நல்லா இருக்குதுங்க, வருமானம் வருது, இப்ப நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துக்கு வந்து சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு 11ஆம் இடம் வருது, புதன் வீடா வருது. புதன்னா என்ன சொல்லுதுங்க, டாக்குமெண்ட் பத்திரம் பதிவு சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த பதிவு சம்பந்தப்பட்டது நாங்க சொல்லுவோம். இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, அப்ப அவர் வந்து பணம் சம்பந்தப்பட்டதுல மற்றது எதுலையுமே கொஞ்சம் கவலையா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு சொல்லுவாரு. நான் சொல்லுவேன், இந்த மாதிரிங்க பத்திரம் சம்பந்தப்பட்டது பதிவு அதை சார்ந்து படிங்க, பத்திரம் சம்பந்தப்பட்டது பதிவாளர், அது அவங்ககிட்ட வந்து நீங்க பழக்க வச்சுங்க. அப்ப அந்த அந்த மிதுனத்தோட வீடு வந்து வந்து புதன் வீடா இருக்கு. சிம்மத்துக்கு 11ஆம் இடம், அப்ப புதனா இருக்காரு. அப்ப புதனுக்கு வந்து எப்படின்னா புதனு பெருமாள் விஷ்ணு பகவான் சம்பந்தப்பட்டது அதோட வழிபாடு வச்சுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறும், நல்ல ஒரு உல்லாசம் சந்தோஷம் பிரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து மன சந்தோஷத்தை கொடுக்கறது அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடாது. சரி, கன்னிக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னியா வருது, கன்னிக்கு 11ஆம் இடம் வருது, கடகமா வருது. கடகம்னா சந்திரன். அப்ப அந்த சந்திர பகவான் சொல்லக்கூடாது உக்கரமான காளி துர்க்கை அந்த மாதிரி 10 to 12 ராகாலத்துல வழிபாடு வச்சுட்டு வாங்க, அதுல நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் அவங்க செய்வாங்க. அப்ப கடக லக்கணம் சொல்ல, அதாவது சில பேர் கேட்பாங்க, நாங்க வந்து எப்படின்னா ஒரு சிம்பிளா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்ப கடக லக்கணத்துக்கு என்ன, அப்ப நண்டா ஒரு ஒரு நீங்க என்ன சொல்றதுங்க, ஒரு படமா பூஜை ரூம்ல வச்சுங்க, வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி வழிபாடு வச்சிருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதே நேரத்துக்கு வந்து அப்ப துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன். துலா லக்கணத்துக்கு 11 கூட யாருங்க? அப்ப சூரியனா வர்றாரு. அப்ப சூரியனுக்கு அதிதேவே சிவனா இருக்காருங்க. அப்ப நான் சொல்லுவேன், நீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு சிவனுக்கு வில்வேலையில வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும், வருமானம் கொடுக்கும், சந்தோஷம் பிரியமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவங்க அப்புறம் அந்த துலா லக்கணத்துக்கு 11ஆம் இடம் சூரியன் வரும்போது அரசு சம்பந்தப்பட்டது, அரசு அதிகாரி கூட அரசு சம்பந்தப்பட்டதுல ஒரு இன்வால்வ் இருக்கு. நீங்க படிச்சுட்டு இருக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, நீங்க அவங்க கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதுக்கு மூவ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. 11ஆம் இடம் சிவனை வழிபடி வச்சுக்கலாம், சிவனை வழிபாடு வச்சுட்டாலே ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதி புதனா வர்றாரு. அப்போ புதன் சொல்லக்கூடாது டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தப்படும். இப்ப விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியா இருந்தாலும் அதுக்கு 11ஆம் இடம் வருது, கன்னியா வருது. அப்ப புதன் வீடா வரும்போது புதன் வந்து அங்க உச்சம் ஆட்சி. ஆனா டாக்குமெண்ட் சம்பந்தப்படுது, பத்திரம் சம்பந்தப்படுது, பதிவு இந்த மாதிரி சம்பந்தப்படுது. கோர்ஸுக்கு நீங்க படிங்க, அதுக்கு வேலைக்கு போனாலோ அதை வச்சிருந்தாலும் நீங்க காசு சம்பாதிக்கலாம், நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம்னு சொல்லலாம். விருச்சிக லக்கணம் அதிபதி யாரா இருந்தாலும் சரி, விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி அதிபதி யாரா இருந்தாலும் சரி, எப்படின்னா நீங்க ஒரு ஒரு இடம் வாங்குறீங்க, அது ஒரு பட்டாவுல பிரச்சனை, பத்திரத்துல பிரச்சனை, அது எதா இருந்தாலும் நீங்க வாங்குனீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்காரங்க யாரா இருந்தாலும் ஜெயிக்கலாம். எப்படி 11 கூடிய புதனா இருக்காரா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது. ஆனா அந்த புதன் வந்து எங்க இருக்காரு, என்ன நிலைமையில பார்த்து இருந்ததா ஒரு இடத்துல பிரச்சனை சிக்கலுன்னா அந்த இடத்த வாங்கினா நம்ம ஜெயிக்கலாமாங்கிறத அதை மெயினா நீங்க பாத்துக்கணும்.
ரெண்டாவது வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு வந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடாது. அப்ப காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் வரும், சுக்கிர வீடா இருது. அப்ப இப்ப நம்ம இதுக்கு ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி கல்யாண மண்டபத்தில் ஒர்க் பண்றவங்க, அந்த மாதிரி மணவரை சம்மந்தப்பட்டது சோடிக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு நீங்க நல்லது பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு என்ன வருமானத்தை ஏற்படுத்தி கொடுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்ப சுக்கிரனோட ஆதிக்கம். அப்ப காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் வரும்போது, அப்ப காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் சுக்கிர வீடுனா பெண் சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க ஒரு பேன்சி ஸ்டோர், நகை கடை, அப்ப கவுரிங் கடை, அந்த மாதிரிலாம் வச்சிருக்கும் போது பெண்களை வேலைக்கு வச்சுங்க, மேனேஜ் முதல் கொண்டு எல்லாத்தையுமே பெண்களை வச்சு பாருங்க, உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அமைப்பு வரும். அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு வந்து 11ஆம் இடங்கிறது விருட்சிகமா வருது. விருட்சிகம்னா அப்படின்னா பொதுவாக நாங்கள் சொல்றது வந்து திருச்செந்தூர் முருகன் போக சொல்லுவோம். நாழிக்கிணறு, அதாவது அங்க மூவரி சமாதி இருக்கிறாங்க, அந்த மூவரி சமாதி வழிபாடு வச்சுட்டு வாங்க, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு முருகனை வழிபாடு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வருமானம் சம்மந்தப்படுது எல்லாமே நல்லா இருக்கும் அப்படி சொல்றது. அது ஏன்னா அந்த மகர லக்கணத்துக்கு வந்து விருட்சிகம் வந்து செவ்வாயா இருக்கு. செவ்வாய் வந்து தன் வீட்டிலேயே வந்து மகரத்திலே உச்சம் பெறுவார். அப்ப 11க்கும் 4 குடையவனா இருக்கும்போது விருட்சிகங்கிறத வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வச்சுட்டு வாங்க, குரு ஸ்தலத்துக்கு போங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். ரெண்டாவது வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து 11 குடையவன் வந்து குருவா இருக்கு. குரு வந்து காலபுருஷனுக்கு வந்து 9ஆம் இடம். அப்ப 9ஆம் இடம் சொல்லக்கூடாது, காலபுருஷனுக்கு 9 குடையன். இப்ப காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் குரு வீடு தான், ஆனா அதே நேரத்துக்கு 9ஆம் இடம் குரு வீடு. அப்ப 9ஆம் இடம் சொல்லக்கூடாது குரு வீடுனால குருமார்கள், இப்ப நம்ம சாஸ்திரம் கத்துக்கிறோம், சாதகம் படிக்க போறோம், குருமார்களை வணங்கணும், அவங்களுக்கு அவங்க மேல ஒரு மதிப்பு மரியாதை பண்ணணும், அவங்க வந்து மனம் கோணாத நம்ம நடந்துக்கணும். அப்ப வந்து நமக்கு சாஸ்திரம் வரும். இப்ப சாஸ்திரம் சம்பந்தப்பட்டதெல்லாம் நல்லா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப 11 9 குடை வந்து குருவா இருக்குன்னா குருமார். அப்ப அந்த 9 குடையும் குருவா இருக்காரு. அப்ப அந்த குருன்னா எப்படின்னா அந்த குருமார்களை வந்து நல்லா என்ன யாகம் சம்பந்தப்பட்டதுல வந்து அது அந்த இன்வால்வ் ஆகிற நெருப்பா இருக்கனால அந்த குருமார்களை நீங்க வழிபாடு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து 11ஆம் இடம் நல்லா இருக்கும், வருமானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாவது மீனத்துக்கு 11ஆம் இடங்கிறதும் மகரமா வருது. மீன லக்கணாதிபதி குரு பகவானா இருக்காரு. அவர் 11ஆம் இடத்துல போய் நீச்சமாயிராரு. அப்ப 11ஆம் இடத்துல போய் நீச்சமாகும் போது எப்படின்னா, அப்ப அதை விடுங்க, சனி பகவானை பிடிக்கலாம். அந்த மீன லக்கணத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடாது. அப்ப குரு மகரம், அதாவது சனி பகவான் வராரு, தெற்கு பார்த்த வீடா இருக்கு. அப்ப தெற்கு பார்த்த இப்ப மீன லக்கணாதிபதி 11ஆம் இடத்துல வந்து நீச்சம். அப்ப வந்து வருமானம் சம்மந்தப்பட்டது, பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டது, அதுல வந்து பிரச்சனை சிக்கல் வரும். அதுக்கு அந்த மகர லக்கண அதிபதி வந்து சனி பகவானா இருக்காரு, அதுக்கு அதிதேவதை கற்பனை, தெற்கு பார்த்த வீடு அது. அப்ப தெற்கு பார்த்து உள்ள கற்பனை நீங்க வழிபடுவாங்க. அப்ப உங்க லக்னாதிபதி நீச்சமானாலும் நீங்க வாழ்க்கையில சேர்க்கலாம், பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அதை ஓகே சார், அதை பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு அதை மாதிரி பண்ணி நிறையா ஜெயிச்சு வந்திருக்காங்க. வாழ்க வளமுடன். இந்த கருத்தரங்கத்துக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நான் வந்து கரூர் ராயனூர். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 95 14 77 74 10 74. வாழ்க வளமுடன்.